சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
சாந்தி பிரதர், குஷியா இருக்கிறோம்.
சிஸ்டர், ஸோ நாம் இன்னைக்கு புது முரளி பார்க்க போறோம். இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அவ்யக்த முரளி. தலைப்பே வந்து உண்மையான ஹோலி கொண்டாடுறது அப்படின்னா கடந்ததை கடந்ததாக்குறது. ஹிந்தியில ஹோலினா முடிஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம், நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு.
ஆ.
ஸோ அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிடுச்சு, எல்லாத்தையும் முடிச்சிடுங்க.
ம்.
ஸோ இப்ப கணக்கு முடிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறோம், முடிஞ்சிடுச்சு, அதோட போயிடுச்சு. ஸோ ஒருத்தங்க அடிச்சாங்கன்னா திருப்பி அடிங்க அப்படின்றது வந்து நிறைய மதங்கள் போதிக்கும்.
கரெக்ட்.
இயேசு வந்து இன்னொரு கணத்தையும் காட்டி கணக்கு எவ்வளவு இருக்குதோ அடிச்சுட்டு போயிடு அப்படின்னு சொல்றது. சரி,
என் மூஞ்சிலேயே முழிக்காத அந்த மாதிரி இருக்கு பிரதர்.
ஆஹ் அதான் கணக்கு முடிக்கணும், அவ்வளவுதான். இது நமக்கு தெளிவா தெரியுது, மத்தவங்களுக்கு தெரியல. சோ இது தெரிஞ்ச அப்புறம் கிடைக்கிற சந்தோஷம் இருப்பாங்க, அடடா அந்த இயேசுநாதரே நாம தானா, சிலுவையில வந்து மன்னிக்கிறது இதெல்லாம் பண்றது பாத்தீங்கன்னா மன்னிக்கிறது மட்டும் இல்ல, நல்லா இருக்கணும்னு வேற நம்ம நினைக்கணும். சோ நான் அப்ப என்னுடைய பாவங்களை இயேசு வந்து ரத்தம் சிந்தினாருன்றாங்க. சோ அப்ப நாம ம- நமக்கு துக்கம் கொடுக்கறவங்களை பொறுக்கிறது தான் அது. அப்ப அவங்களுக்கு அது கடவுளா தெரியுது, அவங்களால பொறுத்துக்க முடியாது.
ஆ.
யா- யாராவது என்னை காப்பாத்தி விடணும். அப்ப அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறவங்க தானே அவங்களை காப்பாத்தணும்
கரெக்ட்.
இல்லையா? ஆஹ் இப்ப கோ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கேஸ் நமக்கு துக்கம் கொடுத்தவங்க மேல கொடுக்குறோம், ஆனா நம்ம நினைச்சா அவங்கள காப்பாத்தலாம், கேஸ் வாபஸ் வாங்கிக்கலாம்.
ம்.
சோ அதுதான் இங்க நடக்குது. சரி, பாப்தாதா என்ன பாக்குறாரு, நீங்க என்ன பாக்குறீங்க? ரெண்டு பேரும் பாக்குறீங்க, ஆனா என்ன பாக்குறீங்க? வித்தியாசம் இருக்குதா அல்லது ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் பாக்குறீங்களா? பாப்தாதா ஆன்மீக குழந்தைங்களை பார்க்கும்போது விசேஷமா என்ன பாக்குறாரு? சோ கண்டிப்பாக ஒ- குழந்தைங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலும் விசேஷம் இருக்கத்தான் செய்யுது. அதுல குறிப்பா எந்த விசேஷத்தை பாப்தாதா இந்த சந்திப்பின் போது பாக்குறார்?
ம்.
பாப்தாதா ரொம்ப விசேஷமான ஒன்னை பார்த்து சந்தோஷம் அடைகிறார். அது என்ன அப்படின்னா, அது பாருங்க, எதை பாக்குறாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி அதுக்கு பில்டப் கொடுக்குறாருன்னா அது அந்த அளவுக்கு ஆழமா மைண்ட்ல வரணுன்றதுக்காக ஒரு பில்டப் கொடுக்குறாரு. இல்லைன்னா டைரக்டா சொல்லலாம்ல, என்ன பாக்குறாரு அப்படின்னா, உங்க ஒவ்வொருத்தருடைய முயற்சியை பார்க்கிறேன்,
ம்.
உங்களுடைய மனநிலையில இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை பார்க்கிறேன் அப்படி. அது ஃபர்ஸ்ட் லைன்லயே கூட சொல்லிடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி குழந்தைங்களோட கவனத்தை எடுத்துட்டு வர்றதுக்காக அதை சொல்றாரு. ஒவ்வொருத்தருடைய முயற்சியும் உங்களுடைய மனநிலை வந்து எந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்கா இருக்கிறீங்க ஆன்மீக நிலையில, அதையும் பார்க்கிறேன்.
ஏன்னா அந்த எனர்ஜியின் அளவு பொறுத்துதான் வேகமும் இருக்கும். சோ அதனால இதை பார்த்து பாப்தாதாவுக்கு இல்லையா அதிவேகத்துல நம்ம முன்னேற முன்னேறி போகணும்னா அந்த அளவுக்கு எனர்ஜியும் இருக்கணும், ஊக்க உற்சாகம் இருக்கணும். சோ அதனால பாப்தாதாவுக்கு இதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்ப வேகம் அதிவேகமாக இருக்குதோ அப்ப வெற்றியின் சேவையின் வெற்றியும் அதிவேகமாக கிடைக்கும். சோ எப்படி இன்னைக்கு ஹோலி கொண்டாடினீங்க? நாங்க வந்து சூக்ஷ்மவதனத்துல கொண்டாடணும். நீங்க சூக்ஷ்மவதனத்துல மட்டும்தான் கொண்டாடினீங்களா அல்லது இங்கேயும் கொண்டாடினீங்களா? சூக்ஷ்மவதனத்துல மட்டும்தான் கொண்டாடினீங்களா? ஹோலியை கொண்டாடுறது அப்படின்னா இன்னையில இருந்து கடந்தது கடந்ததாக்குறன்ற பாடத்தை உறுதியாக்குனீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் ஹோலி கொண்டாடுறது, சத்தியம் பண்றது. இன்னையில இருந்து கடந்த எதையுமே நான் பேச மாட்டேன், முடிஞ்சு போச்சு.
ம்.
இல்ல டேய் நீ அன்னைக்கு அப்படி சொன்ன, ஏய் அதெல்லாம் அப்ப அப்படின்னுவாங்க, அதை தப்பிச்சுக்கிறதுக்காக.
ம்.
ஆனா நமக்கு துக்கம் கொடுக்கறது கொடுத்த அடுத்த செகண்ட் அது எப்பயோ ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அது மைண்ட்ல இருக்கவே கூடாது. அப்படி இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் துக்கத்தை எடுக்க மாட்டீங்க. துக்கத்தை கொடுக்க மாட்டோம் பெரும்பாலும் பாபா குழந்தை. பட் எடுத்துக்கிட்டு ஐயோ அவன் என்னை இப்படி சொல்லிட்டானே சொல்லிட்டானே அதையுமே எடுக்காதீங்கன்ற, அதான் முக்கியமான விஷயம். அதுக்கு பேரு தான் ஹோலியை கொண்டாடுறது, கரெக்டா கொண்டாடுறது. ஹோலியோடைய அர்த்தமாக நீங்க என்ன சொல்றீங்க? எது கடந்ததோ அது முற்றிலும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச ஃபைலை எதுக்கு ஓபன் பண்ணணும்? கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும், முன்னேறி போங்க. பாருங்க, இது ரஜினி படத்திலே வருது, பாபா படத்திலே, கதம் கதம், முடிந்தது முடிஞ்சிருச்சு. பாபா ஞானம் அழகா வெளிப்பட்டிருப்பாங்க. எப்படி அவருக்கு இது டச் ஆகி வந்ததுன்னு தெரியல. அதானே பாபாவுடைய ஞானம்.
அது அந்த பாபாஜின்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரு இந்த மாரி தான் வச்சிருப்பாரு. இந்த முத்திரை தான் போட்டுட்டு இருப்பாரு எப்பயுமே.
உம் முத்திரை வச்சிருப்பாரு. பட் ஒரு நாள் நைட் வந்து அவருக்கு திடீர்னு அந்த கதையே ஓடுதாம், கடகடன்னு உட்காந்து எழுதினாராம். அப்படி வந்ததுதான் அந்த படமா. அப்ப பாபா மேஜிக் பண்ணியிருக்கிறார், சிவபாபா.
ம்.
அதுதான்.
பிரதர் பிரதர் பாபா வந்துட்டு விதையா இருக்கறனால எல்லா ஆத்மாக்களுக்குள்ளயுமே இந்த ஞானம் இருக்கும் கண்டிப்பா.
ம்.
அந்த ஆத்ம பதிவுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அத வந்துட்டு அவங்க அவங்களுக்கு புரிஞ்ச விதமா வெளிப்படுத்துறாங்க.
ம். ம்.
எல்லாருக்குமே அந்த தப்பு பண்ணக்கூடாது, இது பாவம், இது சரி இருக்கு பாருங்க. பட் அது தெரியாம கலியுக வாசிகள் இந்த மனிதர்கள் மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. பட் ஆள் மனசுல கண்டிப்பா இருக்கும், இது சரி, இது தப்பு, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
அத தட்டி எழுப்புறது தான் நம்ம பண்றது.
ரஜினிக்கு இது பு- ஆ, ரஜினி ரஜினிக்கே இது புரியலன்றதுதான் ஆச்சரியம்.
ஆஹ் அததான் எழுப்புறாரு பாபா.
அவர் மூலமா வந்த அந்த படத்திலேயே பாபா ஞானம் நிறைய இருக்குது. ஆனா அவருக்கே இது புரியல. அந்த பாபாஜியை தேடி போயிட்டு இருக்கிறார். எந்த பாபான்னு தெரியாம அங்க போயிட்டு இருக்கிறாரு. சரி. சோ ஹோலியை கொண்டாடுறது அப்படின்னா கடந்ததை கடந்ததாக விடுங்கள், நீங்க முன்னேறி போங்க. கடந்ததை புடிச்சுக்கிட்டே நீங்களும் பின்னோக்கியே இருக்காதீங்க, முன்னேறி போங்க. இதுக்கு பிறகுதான் ஹோலியை கொண்டாடுறது. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில ஹோலியின் அர்த்தத்தை கடைபிடிக்கிறது.
ம்.
உங்களுடைய முயற்சியை முயற்சியில் மாற்றத்தை கொண்டுட்டு வரணும் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த தினமும் உங்க முன்னாடி வைக்கணும். சோ இந்த சத்தியத்தை பண்றதுக்கு பேரு தான் ஹோலி. ஏன் நான் இதை பண்ணியே தீருவேன். சோ இப்ப இங்க சத்தியம், கடந்ததை கடந்ததாக்குவேன்னு சத்தியம் பண்ணீங்கன்னா உங்களோட கேரக்டர் அப்பதான் மாறும். நான் இதை கண்டிப்பா இன்னைக்கு பண்ணுவேன், அல்லது ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தப்பை இனி பண்ண மாட்டேன். அதை திரும்ப திரும்ப உங்க மனம் முன்னாடி வச்சிருக்கிறதா மாத்துறதுன்ற. ஆஹ் கடந்தது எப்படி உங்களுக்கு அனுபவம் ஆகணும் அப்படின்னா ஏதோ முன் ஜென்மத்துல நடந்த மாதிரி அனுபவம் ஆகணும்ன்ற. ஆக்சுவலா நமக்கு சின்ன வயசுல நடந்ததெல்லாம் இப்ப அப்படிதான் இருக்குது. ஸ்கூல் டைம்ல நடந்ததெல்லாம் பார்த்தா, அதுலயும் குறிப்பா ஒரு அஞ்சாவதுக்கு முன்னாடிலாம் ஏதோ ஒண்ணு ரெண்டு அப்படி பிளாஷா ஞாபகம் இருக்கும், ஃபுல்லாலாம் ஞாபகம் இருக்காது.
நடந்தே இருக்கும். சில விஷயங்கள் எப்பயோ நடந்த மாரி இருக்கும்.
ம். ம். நம்
நெறைய பேருக்கு பார்த்தா தெரிய கூட தெரியாது.
கண்டிப்பா.
நமக்கு மறந்துடுவோம் எல்லாத்தையுமே.
ம். சோ அப்படி இப்பவே இருக்கணும்ன்றாரு. ஏன்னா எல்லாமே காலம் மாத்திடும்னுவாங்க. காலம் உங்களுடைய படைப்பு, ஏன் உங்களால மாத்த முடியாதா?
ம்.
படைப்பவரால மாத்த முடியாதான்றாரு. அப்ப அதுக்குதான் யுக்தி கொடுக்கிறார். கடந்தது எதுவுமே மைண்ட்ல பதியக்கூடாது. அப்ப நம்மளோட லட்சியம் சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறன்றதான் ஞாபகம். போற வழியில ஏதோ நடக்குது, திரும்பி பார்க்காம போனீங்கன்னா பாஸ். இதுதான் ஞானமே, சாரமே. இதுதான் அங்க மகாபாரதத்துல இ-
அதுதான் தாதி ஏதோ ஒரு எக்ஸாம்பிள்ல சொல்லுவாங்கல்ல, ஒரு அழுக்கு தண்ணியில மேல மேல தண்ணி ஊத்திட்டு பைப்படியில தண்ணி வச்சிருக்கோம், துவைக்கும் போது அழுக்கு தண்ணி கீழே இருக்கு, தண்ணியை திறந்து விட்டா கீழே இருக்கிற தண்ணி போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அழுக்கு தண்ணி அவ்வளவும் போய் நல்ல தண்ணியாவே நிறைஞ்சிரும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி நம்ம நல்ல எண்ண எண்ணங்களை போட போட பழசு வேண்டாததெல்லாம் போயிரும் அப்படின்னு சொல்லி தாதி சொன்னாங்க.
கண்டிப்பா.
ம்.
ம். கண்டிப்பா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த மகாபாரதத்துல கடைசியில அந்த இமயமலைக்கு போவாங்க பாண்டவர்கள் எல்லாரும். ஆஹ் அப்ப போகும்போது ஒவ்வொருத்தரா இறந்துட்டு இருப்பாங்க. ஆஹ் திரௌபதி இறப்பாங்க ஃபர்ஸ்ட். அடுத்து அப்படியே வழியிலே இறக்க அதை சொல்லிக்கிட்டே வருவான் பீமன் வேற தர்மர் கிட்ட, அவங்க இறந்துட்டாங்க, ஏன் இறந்துட்டாங்க? ஆஹ் ஏதோ ஒரு காரணம், அவ அழகா இருக்கிறா, அகங்காரம், இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால அப்படியே வந்து கடைசியில பீமனும் இறந்துடும். ஆனா யாரையுமே திரும்பி பார்க்காம அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பார்.
இதுதான் இங்க ஞானமே. கடந்தது கடந்து போச்சு, அவ்வளவுதான். நான் என்னுடைய லட்சியம், நான் சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். போக போறது இந்த உடம்பு கூட கிடையாது, ஆத்மா தான் போக போகுது. அப்ப இந்த உடம்ப கூட நான் நினைக்க கூடாதுன்னும் போது மத்தவங்க உடம்ப நான் ஏன் நினைக்கணும்? இல்ல, இதுதான் ஞானத்தோட சாரமே.
பிரதர் இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம நினைச்சுக்கணும் பிரதர். அப்பதான் அந்த சீரியஸ்னஸ் வரும். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு படிக்கிறவங்க இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதுவாங்கல்ல டென்த் டுவெல்த், அப்ப எப்படி டிவி எல்லாத்தையும் கட் பண்ணிடுவாங்க.
புரியல. ஆ, ஆ. ம்.
பேரண்ட்ஸ் அவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாங்க அந்த பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக. அந்த மாதிரி நமக்கு மைண்ட் செட் வரணும், நம்ம எக்ஸாம்க்கு படிக்கிறோம், எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆகுறோம் அப்படின்ட்டு. இன்னும் இன்னுமே டைம் கம்மியா தான் இருக்கு.
கண்டிப்பா.
நம்ம எவ்வளவு நாள் இருப்போம்லாம் தெரியாது. சீக்கிரம் அந்த உத்வேகம் அந்த இதை எடுத்துக்கிட்டு நம்ம முயற்சி பண்ணணும்.
அங்க கூட அங்க கூட தெளிவான லட்சியம் இருக்காது. இதுக்கப்புறம் என்ன போகணும், அப்படியே அங்க போனாலும் நம்ம நினைச்சதை அடைய முடியுமா, எதுவுமே தெரியாது. இங்க தெளிவா இருக்குது. இதுக்கப்புறம் ஆனந்தமே ஆனந்தம் தான். இந்த ஜெயில இருந்து தப்பிச்சு போகணும்னா அந்த சொர்க்கத்தையே பார்த்துட்டு இரு, இங்க இருந்து போயிடுவேன்ற இதுதான் கவனம் இருக்கணும். அப்ப இங்க நடக்கிற எதையுமே பார்க்காது. இல்ல, நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறேன், போற வழியில ஒருத்தன் புடிச்சு இழுப்பான், என்ன வேணாலும் பண்ணட்டும்.
ம்.
நான் அந்த ஒரு கேட்டு மூடிடுவாங்க, அதுக்குள்ள நான் போகணும்னா இங்க சண்டை போடுவேன்னா, இல்ல கியூ இருக்குதுன்னு அடிச்சு புடிச்சு முன்னாடி போறேன்னா ஒருத்தன் அடிச்சா கூட வாங்கிட்டு நம்ம திரும்பி போயிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஆக்சுவலா இப்ப காஷ்மீர்ல வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடந்திருக்குது, நிறைய இந்துக்களா பார்த்து சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுல இருந்து தப்பிச்சு ஓடினவங்க கூட இருக்கணும். அந்த துப்பாக்கி சத்தம் கேட்டோன்னே ஓடுங்க ஓடுங்கன்னு அந்த சகோதரி ஓடி வந்திருக்கிறாங்க. அவங்க கேக்குறாங்க, என்ன நடந்துச்சு? நான் பார்க்கவே இல்லைங்க, நான் மட்டும் சத்தத்தை கேட்டோடனே அலறி அடிச்சுட்டு ஓடியாரேன். அவ்வளவுதான் நம்மளும். ஏன்னா இங்க அவன் அவன் யாருன்னு பார்த்து நான் என்ன பண்ண போறேன், முதல்ல நான் என்ன காப்பாத்திக்கணும்ல. சோ அதுதான் முக்கியமான விஷயம். ஆஹ் சோ அதனால கடந்ததெல்லாம் ஏதோ ஒரு ஜென்மத்துதுன்னு நினைச்சுக்கோங்க. அப்படிதான் உங்களுக்கு அனுபவம் ஆகணும்ன்றது. அந்த அளவுக்கு கடந்த காலமாக உங்களுக்கு அனுபவம் ஆகணும். இப்ப நடந்தது ஜஸ்ட் முன்னாடி செகண்ட் திட்டிட்டு போனது கூட அது எப்பயோ நடந்த மாதிரிதான் அனுபவம் ஆகும். அப்பதான் அடுத்த செகண்டே உங்களால சிரிச்சு பேச முடியும். இல்ல அப்பதான் அவங்க ஆச்சரியப்படுவாங்க, எப்படி உங்களால முடியுது, ஐயோ நம்மளாலலாம் இது முடியாதுப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஆஹ் எப்ப உங்களுடைய மனநிலை இப்படி மாறுதோ அப்பதான் உங்களுடைய முயற்சியின் வேகமும் அதி அதிகரிக்கும். இல்ல அதிவேகத்துல நீங்க போகணும்னா அதை தான் பார்த்தும் பார்க்காம கேட்டும் கேட்காம. ஆனா பார்த்தது எதுவுமே ஞாபகம் இருக்கக்கூடாது, கேட்டது எதுவுமே ஞாபகம் இருக்காது. நான் சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கேன், சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கேன், அதுக்கு தேவையானதை பண்ணிட்டு இருக்கிறேன், இது மட்டும்தான் ஞாபகம் இருக்கணும். அதுதான் பார்த்து பார்க்க அந்த லட்சியம் ஞாபகம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம இதை பார்க்க மாட்டோம். அதான் முக்கியமான விஷயம். ஆஹ் இப்ப ஒருத்தன் மலை மலை ஏறுவாங்க இல்லையா ஒரு சிலர்,
குதிரை ஆமா. குதிரைக்கு கடிவாளம் கட்டுறது கூட அதுதான்.
கயிறு ஆ.
குதிரைக்கு சைட்ல பார்க்க கூடாது, பார்த்தா அங்கங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தானே கட்டி வச்சிருக்காங்க.
இங்க பாக்கலாம்.
நேரா பாக்கணுமா பாக்குற மாதிரி.
கரெக்ட். அதே மாதிரி மலை ஏறுறவங்க கூட, மலை ஏறும்போது ஐயோ கடன் என்னாச்சு, அவன் என்ன திட்டினானேன்னு நினைச்சா என்ன ஆகுறது? ஏன்னா இங்க ஏறுறதே கஷ்டம். அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறார் பாபா. ஆஹ் இங்க முக்கியமான விஷயமே உங்களுடைய முயற்சியின் வேகத்தை ரொம்ப ஸ்லோ பண்றது என்ன அப்படின்னா, கடந்ததை நினைக்கிறது தான்ற. கடந்த காலத்தை, அந்த நடந்து முடிந்த விஷயத்தை நினைக்கிறது உங்களுடைய முயற்சி. ஏன்னா போக போறது சத்தியுகத்துக்கு, அது எதிர்காலத்தில் இருக்குது. அதற்கான குணத்தை உருவாக்கணும்னா அதைத்தான் நீங்க பார்க்கணும். நடந்ததை நினைச்சீங்கன்னா பழைய சமஸ்காரம் தான் வெளிப்படும். உங்களுக்கு நடந்த துரோகத்தை நினைச்சீங்கன்னா கோபம் தான் வரும். அது கலியுகத்துடைய குணம். அதுக்குதான் அதை நினைக்கவே கூடாதுன்ற. நான் சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறேன் இல்லையா, அதே தான் மைண்ட்ல இருக்கும். இது பைபிள்ல கூட ஒருத்தர் இறந்து அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அவரை எதுக்கோ கூப்பிடுவாங்க, கீழே வர வைப்பாங்க. நான் சொர்க்கத்துக்கு போயிருந்தேன், என்ன என்னைய கூப்பிட்டீங்க, எரிச்சலா இருக்குது அப்படின்னு கேட்பாரு. அந் அந்த உணர்வு நமக்கு இருக்கும். டக்கு டக்குன்னு வா அங்க பாபா கிட்ட போகணும், சொர்க்கத்துக்கு போகணும், இதே தான் மைண்ட்ல இருக்கணும்.
ம்.
சுத்தி எதுவுமே ஞாபகம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சோ உங்களுடைய கடந்த காலத்தையோ அல்லது மற்றவர்களுடைய கடந்த காலத்தையோ நீங்க நினைக்கிறீங்க, அதை உங்களுடைய மனசுல வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முயற்சியின் வேகத்தை அதிவேகத்துல குறைக்குது. அது நம்ம ஜென்ரலாவே சொல்லுவாங்க, மனசுல வச்சுக்காதீங்க எதுவும், அவர் அப்படிதான். அவர் மனசுல வச்சுக்கிட்டா ஆப்பு அவருக்கு இல்ல, நமக்கு தான் இல்லையா? அதனாலதான் வைக்க கூடாதுன்றது. ஆஹ் சோ அதே மாதிரி ஒரு சிலர் பேசும்போதே நான் சொல்றதை தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லி பேசுவாங்க, ஆச்சரியமா இருக்கும். அப்ப அப்ப அதுக்கு முன்னாடி எங்கேயாவது அது மனசை ஹர்ட் பண்ணிடுமோ, இப்ப ஹர்ட் பண்ணா அது நமக்கு தான் பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை.
ம். ஆ.
அதனால அது சொல்லி ஒரு, அதாவது காயம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே மருந்து போட்டுட்டு பேசுறது. ஆஹ் ஒண்ணு உங்க மனசுல வைக்கிறது, இன்னொன்னு அதை பற்றி சிந்தனை பண்றது இல்லையா? ஒண்ணு நடந்ததுன்னு மைண்ட்ல இருக்கும், இன்னொன்னு அதையே நினைச்சுக்கிட்டும் இருக்கு.
ம்.
இந்த ரெண்டுமே, அதாவது உங்க மத மனசுலயும் இருக்கக்கூடாது கடந்தது, சிந்தனையும் பண்ணக்கூடாது நீங்க. மூணாவது விஷயம் அதை பத்தி பேசுறது
ம்.
இல்லையா? மைண்ட்ல வச்சிருக்கிறோம், நினைக்கிறோம், அப்புறம் பேசவும் செய்யறோம். நினைக்கும் போதே அது ஸ்ட்ராங் ஆகும், பேசும்போது இன்னும் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடும்.
ம்.
சோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும்.
அந்த வைப்ரேஷனும் கெட்டு போகும். ஆமா, அந்த இடத்துல வைப்ரேஷனே கெட்டு போகும். ஏதாவது வேண்டாததை நினைச்சிட்டு பேசுறது, ஒருத்தங்களை குறை சொல்றது, அந்த மாதிரி ஆரம்பிச்சா அது
கண்டிப்பா. கண்டிப்பா. அது யார்கிட்ட சொன்னோமோ அவங்க யார பத்தி சொன்னோமோ அவங்க கிட்டே போய் சொல்லுவாங்க உங்க முன்னாடியே. ஷாக் ஆயிடும் அப்படியே. ஆஹ் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அது.
இன்னொன்னு பிரதர், நம்ம யாரையாவது பத்தி நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த வைப்ரேட் அவங்களுக்கு உணருவாங்க பிரதர்.
ம்.
நம்ம வாயால சொல்லவே தேவையில்ல, நம்ம ஒருத்தரை பத்தி என்ன நினைக்கிறோங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. சோ அப்ப எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம அவங்க பேசாமலே இருக்கட்டுமே, என்ன வேணாலும் சொல்லட்டுமே, மனசார நம்ம நல்லது நினைச்சோம்னாலே அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கு உணருவாங்க.
மைண்டிலே.
அது போதும் இல்ல?
ம். கண்டிப்பா. இந்த சங்கம யுகமே மனதினால் காரியத்தை செய்யற யுகம். அந்த சூக்ஷ்மவதனத்துலதான் மனதின் விஷயம்னுவாங்க. இப்ப நம்ம சூக்ஷ்மவதனத்துலதான் வாழணும். ஸ்தூல இதுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. கை கால் காரியம் இந்த உடம்புல இருக்கிறதுனால பண்றோம். ஆனாலும் மனதுனால அங்கேயே இருந்துகிட்டு இருக்கணும்.
ம்.
எல்லாமே மனதுனாலதான். அப்ப மனதை நீங்க பிஸியா வச்சுக்கிட்டீங்கன்னா மத்தது வராம உங்களால பாத்துக்க முடியும். இல்லாட்டினாதான் பிரச்சனை. ஆஹ் அதனால இன்னைக்கு பாப்தாதா ஹோலி கொண்டாடுறதுக்காக வந்திருக்கிறார். அதுக்குதான் நீங்களும் பாபாவை கூப்பிட்டீங்க. சோ அதனால இந்த வர்ணத்தை நிரந்தரமா, அதாவது கலர் பூசி கலர் அடிச்சு தானே கொண்டாடுவாங்க. சோ அப்ப இந்த குணம்ன்ற வர்ணத்தை அழியாததாக உங்களுக்கு பூசிக்கிறதுக்கு பேர் தான் ஹோலியை கொண்டாடுறது அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்பவே சூப்பரா சொல்லியிருக்காரு. கடந்தது மைண்ட்ல வரவே கூடாது. சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறோம்.
இந்த ஒரு பாயிண்டே
ஆஹ் அது ஒரு பாயிண்ட் இருக்கும்போது கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். ம்.
நம்ம இந்த இதை எப்ப மாத்துறோம் அது வரைக்கும் நம்ம டைம் எடுத்துக்கலாம். ஒன் மந்த் டூ மந்த் நம்மளே ட்ரை பண்ணணும். எப்ப அதெல்லாம் நம்ம மறக்கிறோம், இதை சிந்தனை பண்ணிட்டு இருந்தே போதும்.
ம்.
செம பாயிண்ட் இல்ல.
சூப்பர்.
நிறைய பேருக்கு அந்த சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வர்றதே இதனாலதான். பழச நினைச்சு நினைச்சு அவங்க அந்த மாதிரி ஆகுறது. கவுன்சிலிங் எல்லாம் கூட்டு போனா டாக்டர் இந்த அட்வைஸ் தான் முதல்ல ஆரம்பிப்பாங்க.
அது ஆக்சுவலா ஆக்சுவலா அந்த மாதிரி கவலைப்பட்டு இறக்குறாங்க அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல சின்ன கவலை வந்தாலே ட்ரிகர் ஆயிடும் எல்லாமே.
மறந்துடணும்,
அதுலதான் மனவியாதி வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க நினைச்சிருப்பாங்க. அதே மாதிரி விகார குணங்கள், எண்ணங்கள் எல்லாமே அதுலயே மூழ்கினது அடுத்த ஜென்மத்துல ஸ்லைட்டா ட்ரிகர் ஆன உடனே அவ்வளவுதான், விழுந்துருவாங்க.
அப்படியே பதிஞ்சிரும், கான்சியஸ்ல பதிஞ்சிரும்.
ஆஹ்
அந்த
உடல்நிலை பாதிக்கப்படுறது இதனாலதான் இல்லையா பிரதர்? கடந்த கால நினைவுகள்.
கண்டிப்பா. அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்பயோ நடந்திருக்கும், பல வருஷத்துக்கு முன்னாடி. நிறைய வயசானவங்களுக்கு எல்லாம் அது மாதிரி எல்லாம் இருக்கும். அவங்க பாட்டுக்கு இருபது வயசுல நான் இப்படி பண்ணேன், முப்பது வயசுல இப்படி பண்ணேன், எத்தனை தடவை வந்தாலும் அதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஹ் நம்ம கேட்கறதுக்கும் அவங்க பேச, அதாவது ஏதோ ஒண்ணு கேட்டதுக்கு சொல்ற மாதிரி சொல்லி மறுபடியும் அங்கேயே தான் போயிடுவாங்க. சோ எவ்வளவு பரிதாபம் அது உண்மையிலே. சோ அந்த நிலைமையில நம்ம மாட்டி, ஏன்னா இப்ப எல்லாருடைய மனநிலையும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சினிமா அது இதுன்ட்டு ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
தான் இருக்கா.
நம்மள அதுல இருந்தெல்லாம் விலகி சொர்க்கத்துக்கு போறேன் சொர்க்கத்துக்கு போறேன்னு அந்த சுகமான எண்ணத்தை மட்டும் நினைக்க சொல்றேன். இதுல ஆனந்தம் இருக்கணும், இங்க இருக்கிற எதுவுமே மைண்ட்ல பதியக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நினைக்கவும் கூடாது, உட்காரவும் கூடாது, நினைக்கவும் கூடாது, அதை பேசவும் வெளிப்படுத்தவும் கூடாது அப்படிங்கிறது. சூப்பர். சரி, ஓகே சிஸ்டர்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். ஓம் சாந்தி.
ஓ.